எப்படி ஒரு நாட்டின் அதன் இனத்தின் ஆன்மாவை சிதைக்கிறது? வெறும் இரத்தக் களரியாலோ பொருளாதார அழிவாலோ மட்டும் இல்ல, அந்த நாட்டோட முன்னோர்களோட ஞானத்தோட தொடர்பை அறுத்து வருங்கால சந்ததியினருக்கு அவங்க அறிவு மற்றும் கலாச்சார சொத்தோட உரிமையை மறுக்கிறது மூலமாத்தான். இதுதான் நாளந்தா வீழ்ந்தப்போ இந்தியாவுக்கு ஏற்பட்ட ஆழமான காயம். படையெடுத்தவங்க வெறும் கட்டிடங்களை மட்டும் இடிக்கல, பல நூற்றாண்டுகளா சேகரிக்கப்பட்ட அறிவை, தலைமுறை தலைமுறையா கடத்தப்பட்ட விலைமதிப்பில்லாத சொத்தை எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க. இந்த கொடூரமான செயல் ஞானத்தோட சங்கிலியை உடைச்சு இந்தியாவை ஒரு திசை தெரியாத படகு மாதிரி தன்னோட ஆழமான அறிவு பொக்கிஷத்தை இழந்து தவிக்க விட்டுடுச்சு. உங்களுக்கு சில கேள்விகள் வரலாம். நம்மகிட்ட அது போல என்ன அறிவுச் செல்வம் இருந்துச்சு? யாரு இந்த அழிவை கட்டவிழ்த்து விட்டது? எப்படி? இழந்ததை நாம ஏன் திரும்ப பெற முடியாது? இந்த பயங்கரமான நிகழ்வோட நீடித்த விளைவுகள் என்னென்ன? பதில்களை தெரிஞ்சுக்க கடைசி வரைக்கும் எங்களோட இருங்க. நாம எல்லாரும் சேர்ந்து இந்த மர்மங்களை அவிழ்ப்போம்.
வாங்க, நாம ஒரு காலத்துல வச்சிருந்த அந்த அற்புதமான அ, கடந்த காலத்தை கொஞ்சம் தோண்டி பார்ப்போம். நம்மளோட வளமான பாரம்பரியத்தை புரிஞ்சுக்கிட்டா நாம எவ்வளவு பெரிய இழப்ப சந்திச்சிருக்கோம்னு உண்மையாவே தெரியும். ஒரு இடத்த கற்பனை பண்ணி பாருங்க. அங்க அறிவு தேடல் நம்ம சுவாசிக்கிற காத்து மாதிரி ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. உலகத்தோட எல்லா மூலைகளில் இருந்தும் அறிவாளிகள் வந்து கூடின ஒரு புகலிடம், அறியாமையோட இருட்ட கிழிச்சுக்கிட்டு போற ஒரு ஒளிமயமான கலங்கரை விளக்கம். அதுதான் நாளந்தா பல்கலைக்கழகம். ஒரு காலத்துல ஆயிரக்கணக்கான அறிஞர்களோட அறிவு சக்தியோட எதிரொலிச்ச ஒரு பெயர். இந்த பிரபஞ்சத்தோட ஆழமான ரகசியங்களை புரிஞ்சுக்கிற திறவுகோல வச்சிருந்த ஒரு இடம். ஆனா மனுஷங்களோட வரலாற்றோட இந்த நம்ப முடியாத அத்தியாயம் ஒரு சோகமான பயங்கரமான முடிவை சந்திச்சது. பரந்து விரிஞ்ச ஒரு வளாகத்தை மனசுல நிறுத்துங்க. சில வரலாற்று குறிப்புகள் அது சுமார் பதினான்கு ஹெக்டேர் பரப்பளவுல இருந்ததான் சொல்லுது. இன்னும் சில அதைவிட பெருசா இருந்ததா கிசுகிசுக்குது. அது ஏனோ தானோன்னு கட்டப்பட்ட கட்டிடங்களோட தொகுப்பு இல்ல, முழுக்க முழுக்க அறிவு தேடலுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திட்டமிட்ட நகரம். எட்டு தனித்தனி வளாகங்கள், வானைத் தொடுற மாதிரி இருந்த பத்து கம்பீரமான கோவில்கள்னு கற்பனை பண்ணி பாருங்க. பண்டைய மந்திரங்களோட எதிரொலியால நிறைஞ்ச தியான மண்டபங்களையும் அறிவுங்கிற துணி நெய்யப்பட்ட எண்ணிலடங்கா வகுப்பறைகளையும் நினைச்சு பாருங்க. அமைதியான எரிகளும் பூங்காக்களும் வளாகத்துல அங்கொன்னும் இங்கொன்னுமா இருந்துச்சு. அது சிந்தனைக்கும் அமைதியான தியானத்துக்கும் இடமா இருந்துச்சு. ஆச்சரியமா, நாளந்தா தான் உலகத்திலேயே மாணவர்களுக்குன்னு தனியா தங்குமிட வசதி செஞ்ச முதல் கல்வி நிறுவனங்கள்ல ஒன்னு. சுமார் பத்தாயிரம் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. இந்த புரட்சிகரமான யோசனை ஒரு உண்மையான கற்றல் சமூகத்தை வளர்த்துச்சு.
உறுதியான சிவப்பு செங்கற்களால கட்டப்பட்டு, உயரமான சுவர்களால மூடப்பட்டு, ஒரே ஒரு காவலாளி இருந்த நுழைவாயிலோட நாளந்தா வெறும் பல்கலைக்கழகம் மட்டும் இல்ல, அது அறிவோட ஒரு கோட்டை. ஆனா இந்த சுவர்களுக்குள்ள அவ்வளவு கவனமா போற்றி பாதுகாக்கப்பட்ட அந்த விலை மதிப்பில்லாத அறிவு என்ன? அது ஒரே ஒரு விஷயத்தோட மட்டும் நிக்கல, ஒரு பரந்த அறிவுக்கடல். புத்த மதத்தோட ஆழமான போதனைகள் அதோட மைமா இருந்தாலும் நாளந்தா எல்லா வகையான விசாரணைகளையும் ஏத்துக்கிட்டது. ஆன்மாவை கிளர்ந்தெழச் செய்யும் நுண்கலைகள், உடலை குணமாக்கும் மருத்துவம், பிரபஞ்சத்தோட ரகசியங்களை திறக்கும் கணிதம், வானியல் சாஸ்திரம், சமூகத்தை ஆளும் அரசியல், என் போர் புரியும் தந்திரம் வரைக்கும் மாணவர்கள் படிச்சத கற்பனை பண்ணி பாருங்க. ஆயுர்வேதம் பத்தின உயிரோட்டமான விவாதங்கள், இலக்கணத்தோட நுணுக்கமான படிப்பு, இந்தியாவோட ஆழமான தத்துவ மரபுகளை ஆராய்தல், இதையெல்லாம் யோசிச்சு பாருங்க. பூஜ்ஜியத்தோட கருத்தை உலகத்துக்கு பரிசளிச்ச ஒரு மேதை Aryabhata வோட புரட்சிகரமான வேலைய இங்க நாளந்தால நடந்ததுன்னு நினைச்சு பாருங்க. இது வெறும் கல்வி இல்ல, இது மனித புரிதலோட முழுமைக்கும் ஒரு முழுமையான மூழ்கிப் போதல். இந்த அறிவு மையத்துக்கு வழிகாட்டியா இருந்த ஒளி விளக்குகள் யாரு? அவங்க காலத்தோட மிகச்சிறந்த அறிவாளிகள். சத்தியத்தை தேடி கண்டறிஞ்சு அத பரப்புறதுக்காகவே அவங்க வாழ்க்கைய அர்ப்பணிச்ச குருமார்கள். கணிதம் மற்றும் வானியல் மாஸ்டரான Aryabhata கிட்ட நேரடியா கத்துக்கிட்டத கற்பனை பண்ணி பாருங்க. தர்மபாலா மற்றும் சிலபத்ரா போன்ற புத்த மத குருமார்களோட ஆழமான ஞானத்தை உள்வாங்கிறத மனசுல நிறுத்துங்க. அவங்க மாணவர்களுக்கு ஞானத்தோட சிக்கலான பாதைகள்ல வழிகாட்டுனாங்க. நாகார்ஜுனா மற்றும் தர்மகீர்த்தி அவங்களோட நுண்ணறிவுள்ள பங்களிப்புகளை நினைச்சு பாருங்க. அவங்களோட தத்துவ மற்றும் தர்க்க கட்டமைப்புகள் பல நூற்றாண்டுகளா சிந்தனையை வடிவமைச்சது. ஏன் புகழ்பெற்ற சீன யாத்ரீகர் யுவான் ஸ்வாங் கூட அறிவை தேடி வந்தவர், ஆனா ஒரு ஆசிரியராகவும் ஆனவர். பல வருஷங்கள் நாளந்தால தங்கி இந்தியாவுக்கும் கிழக்கு ஆசியாவுக்கும் இடையிலான முக்கியமான கருத்துப் பரிமாற்றத்தை வளர்த்தார். இந்த மதிப்புமிக்க நிறுவனத்துக்குள்ள நுழைவது ஒரு கடுமையான செயல்முறையா இருந்துச்சு. நுழைவாயில்லையே இருந்த அறிவு ஜீவிகளால நடத்தப்பட்ட ஒரு உண்மையான அறிவுத் தேர்வு. ரொம்ப அர்ப்பணிப்புள்ள அறிவுள்ளவங்க மட்டும்தான் உள்ள போக தகுதியானவங்களா கருதப்பட்டாங்க. இப்போ மாணவர்களை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு துடிப்பான மனித குலத்தின் சித்திரம். ஆயிரக்கணக்கான ஆர்வமுள்ள மனங்கள் இந்தியாவிலிருந்து மட்டுமல்ல, ஆசியாவோட தொலைதூர பகுதிகள்ல இருந்தும் வந்தவங்க. சீனா, Korea, Japan, Tibet, Mongolia, Ilangai மற்றும் தென்கிழக்கு ஆசியா.
சில குறிப்புகள் கிரேக்க மற்றும் பாரசீகம் போன்ற தொலைதூர நாடுகளிலிருந்து கூட மாணவர்கள் வந்ததாக சொல்லுது. ஆனா நாளந்தாவோட இதயம், அதோட மகத்தான சக்தியோட உண்மையான மூலம் அதோட புகழ்பெற்ற நூலகத்துல தான் இருந்துச்சு. Dharma Gunj, சத்தியமலை. ஆயிரக்கணக்குல இல்ல, லட்சக்கணக்குல இல்ல, ஆனா ஒன்பது மில்லியன் கையால் எழுதப்பட்ட பனை ஓலை சுவடிகள் இருந்த ஒரு களஞ்சியத்தை கற்பனை பண்ணி பாருங்க. ஒன்பது மில்லியன் மதம், தத்துவம், அறிவியல், மருத்துவம்னு எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கியது. அது ஒரே ஒரு கட்டிடம் இல்ல, மூன்று பிரம்மாண்டமான பல மாடி கட்டிடங்களோட ஒரு வளாகம். ரத்னசாகரா, ரத்னோததி மற்றும் ரத்னரஞ்சகா. ரத்னோததிக்குள்ள ஒன்பது மாடி உயரம் வரைக்கும் உயர்ந்து நின்னது. மிகவும் புனிதமான நூல்கள் பிரஜ்னபரமிதா சூத்திரம் மற்றும் குஹ்ய சமாஜா. இந்த நூலகம் அறிவோட உயிர்நாடியா இருந்துச்சு. ஞானத்தை கவனமா பாதுகாத்து பரப்பிச்சு. அதோட பொக்கிஷங்கள் பக்தியுள்ள யாத்ரீகர்களால தொலைதூர நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு ஆசியாவோட புத்த மதத்தோட போக்கையே மாற்றி அமைச்சது. ஒரு அதிநவீன வகைப்பாட்டு முறைய கற்பனை பண்ணி பாருங்க. ஒருவேளை பண்டைய மொழி கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு இந்த அறிவு கடலை ஒழுங்குபடுத்தி இருக்கலாம்.
நாம இழந்த பொக்கிஷங்களை நினைச்சு உங்க இதயம் வலிக்குதா? அப்போ எங்க சேனல்ல சேர்ந்து அந்த பொற்காலத்தோட பெருமையை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட வரலாற்றுக்கு மரியாதை செலுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இதை ஷேர் பண்ணி மத்தவங்களையும் நம்மளோட பொக்கிஷங்களை பத்தி தெரிஞ்சுக்க வைங்க. உங்க உணர்வுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட முன்னோர்களோட அறிவை நாம மறக்க கூடாது, இல்லையா?
இந்த பொற்காலம், இந்த இணையற்ற கற்றல் மையம் ஒரு சோகமான முடிவை சந்திக்க விதிக்கப்பட்டிருந்தது. முன்னாடி வந்த புயல்கள் நாளந்தாவை அச்சுறுத்தினாலும் ஹூணர்கள் மற்றும் கௌட மன்னர்களோட தாக்குதல்கள் அது எப்பவும் திரும்ப எழுந்து வந்துச்சு. ஆனா கடைசி அடி வரலாற்றின் பக்கங்கள்ல என்றென்றும் கரையா இருக்க போற ஒரு பேரழிவு கிபோபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் இறுதியில வந்து சேர்ந்தது. Khilji யோட படைகள் இந்த அமைதியான புகலிடத்தை நோக்கி வந்தப்ப ஏற்பட்ட திகில கற்பனை பண்ணி பாருங்க. அவங்க தர்ம குஞ்சுக்கு தீ வச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த தீ மூன்று கொடுமையான மாசங்களுக்கு எரிஞ்சு விலை மதிப்பில்லாத ஒன்பது மில்லியன் கையெழுத்துப் பிரதிகளை சாம்பலாக்கியது. அறிவு, ஞானம், பல நூற்றாண்டுகளா சேகரிக்கப்பட்ட கற்றல் சாம்பலா போச்சு. அந்த புகை அந்த நிலத்தின் மேல ஒரு கருப்பு போர்வையா சூழ்ந்துக்குச்சு. ஆயிரக்கணக்கான துறவிகளும் அறிஞர்களும் இந்த அறிவு பாரம்பரியத்தோட பாதுகாவலர்கள் இரக்கமில்லாம கொல்லப்பட்டாங்க. அவங்க குரல்கள் என்றென்றும் மௌனமாக்கப்பட்டது. ஒரு காலத்துல உயிரோட்டமான விவாதங்களால நிறைஞ்சிருந்த மடங்களும் வகுப்பறைகளும் கொள்ளையடிக்கப்பட்டு பாழடைந்து வெறிச்சோடி போச்சு.
வரலாற்றின் சில கிசுகிசுக்கள் மாற்றுக் கணக்குகளை சொன்னாலும் ஆதிக்கமான அடி அந்த நிலம் நூற்றாண்டுகளா ஆறாத ஒரு காயம்.
இந்த இருண்ட பக்கங்களோட உண்மையான முகத்தை நீங்க பாத்தீங்களா? இந்த சேனல்ல அந்த துரோகத்தோட முழு கதையையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. உண்மையை மத்தவங்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கொடுமை பத்தி உங்க மனசுல என்ன தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிறது நம்ம உரிமை.
இன்னைக்கு நாம நாளந்தாவோட இடிபாடுகளுக்கு நடுவுல நின்னுகிட்டு இருக்க போற கேள்வி என்னன்னா, நாம இழந்தத உண்மையாவே திரும்ப பெற முடியுமா? இந்த ஒரு காலத்துல கம்பீரமா இருந்த பல்கலைக்கழகத்தை திரும்ப கட்ட முடியுமா? பதில் மனத நொறுக்கிற விதமா முடியாது. ஒன்பது மில்லியன் கையெழுத்துப் பிரதிகள், அதோட அறிவு செல்வத்தோட மையம் போச்சு. அறியாமையோட தீயில மீட்க முடியாதபடி எரிஞ்சு சாம்பலா போச்சு. அறிவோட சில துணுக்குகள் மிஞ்சி இருக்கலாம். ஆனா அந்த பரந்த நூலகத்திலிருந்த மொத்த அளவும் தனித்துவமான நுண்ணறிவுகளும் என்றென்றும் போச்சு. அந்த அறிவை நாம திரும்ப பெற முடியாதா? சுருக்கமான பதில், அவ்வளவு ஆழமான மேம்பட்ட அறிவை திரும்ப பெற தலைமுறைகளாகும். ஒருவேளை நூற்றாண்டுகள் கூட ஆகலாம். ஒரு எளிய உதாரணத்தோட நான் விளக்கிறேன். உங்ககிட்ட ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் காரை கட்டுறதுக்கான முழுமையான வடிவமைப்பு வரைபடமும் எல்லா தொழில்நுட்ப ஆவணங்களும் இருக்குன்னு கற்பனை பண்ணுங்க. அந்த தகவலோட நீங்க அந்த காரை திரும்ப உருவாக்க முடியும். இப்போ அந்த ஆவணங்கள் மற்றும் வரைபடங்கள் எல்லாம் வந்து அழிஞ்சு போச்சுன்னு கற்பனை பண்ணுங்க. நீங்க ஒரு சொகுசு காரை கட்டுற திறனை மட்டும் இழக்க மாட்டீங்க. ஒரு அடிப்படை வாகனத்தை கட்டுறதுக்கான அடிப்படை அறிவையே இழந்துடுவீங்க. அறிவு அழிக்கப்படும் போது ஏற்படுற கவை இழப்போட அளவு இதுதான். அது வெறும் ஒரு பொருளை விட ரொம்ப அதிகம். உங்களுக்கு இங்க இன்னொரு கேள்வியும் வரலாம். ஒரு தடவை அந்த மூலத்தை அழிச்சா எப்படி அறிவு நினைக்கும் போயிடும்னு. இதுக்கான மறைமுக பதில் என்னன்னா, அப்ப பிரிண்டிங் பிரஸ்ஸோ ஜெராக்ஸ் மெஷினோ இல்ல. குழப்பமா இருக்கா? நான் விளக்குறேன். அந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல ஒரு கையெழுத்து பிரதியோட நகல் எடுக்கணும்னா மூல ஏட்டுல இருந்து திரும்ப கைனால எழுதுறது மட்டும்தான் ஒரே வழி. இப்போ அந்த தொண்ணூறு லட்சம் கையெழுத்து பிரதிகளை யோசிச்சு பாருங்க. அது நடைமுறையில சாத்தியமில்லாதது. அதனால கிட்டத்தட்ட தொன்னூற்று ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான ஏடுகளுக்கு ஒரே ஒரு நகல் மட்டும்தான் இருந்துச்சு. அதை அழிக்கிறதுன்னா அந்த அறிவு என்றென்றைக்கும் போச்சுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம பிரிண்டிங் பிரஸ் தான் மேற்கத்திய அறிவு பாதுகாக்கப்பட்டதற்கும் அவங்க கிட்ட வேகமா பரவனதுக்கும் முக்கியமான காரணம். அதுதான் மேற்கத்திய நாடுகள் வளர்ச்சி அடைஞ்சதுக்கான முக்கியமான காரணம். மக்கள் இப்படிப்பட்ட அறிவை இழக்கும்போது அவங்க மற்றவங்கள நம்பி இருக்க வேண்டியதாயிடும். பெரும்பாலும் அந்த நிபுணத்துவத்துக்காக மற்ற நாடுகளையோ குழுக்களையோ சார்ந்து இருக்க வேண்டியது வரும். இல்லனா அவங்க கிட்ட கெஞ்ச வேண்டியது கூட வரும். வருத்தத்தோட சொல்லணும்னா இதுதான் கடந்த காலத்துல நடந்துச்சு, இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
இந்த பேரழிவோட விளைவுகள் இன்னமும் நம்மள பாதிக்குதுன்னு நீங்க நம்புறீங்களா? இந்த சேனல்ல இந்த கசப்பான உண்மையோட நீடித்த தாக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்க அக்கறையை காட்டுங்க. இதை ஷேர் பண்ணி எல்லாரும் இந்த நிலையோட தீவிரத்தை உணர வைங்க. இது போன்ற சிந்தனையை தூண்டும் விஷயங்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாம நம்மளோட கடந்த காலத்திலிருந்து கத்துக்கணும் இல்லையா?